அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மணிக்கணக்காக நின்று சிறப்புரையாற்றுவதற்கு நேரம் இல்லை. நமது மாணவ கண்மணிகள் எல்லாம் அற்புதமான முறையில் தங்களது ஆண்டு விழா நிகழ்ச்சிகளை சிறப்பாக செய்தார்கள். தாய்மார்கள் மகரிபிலிருந்தே இந்த நிகழ்ச்சிக்காக காத்திருந்து இதுவரைக்கும் ஒத்துழைத்தது போன்று தெரிகிறது. இன்னும் ஒத்துழைப்பார்கள். எனவே அதிகமாக பேசி உங்களை மேற்கொண்டு டயர்டாக்கிறதுக்கு நான் விரும்பலை. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் துரிதமாகவே முடித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே கண் குளிர்ச்சி குர்ரத்து ஐன் என்று சொல்கிறார். அந்த குர்ரத்து ஐன் என்றால் என்ன? அந்த குர்ரத்து ஐனை அல்லாஹ் தாய் தந்தையர்களை கேட்க சொல்கிறார். திருக்குர்ஆனில் அல்லாஹ் துவாவில் சொல்லித் தரக்கூடிய செய்தி. அது என்ன கண் குளிர்ச்சி? அந்த கண் குளிர்ச்சி இவர்கள்தான். நம்மால் பெறப்பட்ட நமது பிள்ளைகள். தாய் தந்தையர்கள் அரும்பாடுபட்டு பெற்று வளர்த்து ஒழுக்கத்தை போதித்து இன்றைக்கு மேடை ஏறி தனது உள்ளத்தில் பட்ட கருத்துக்களை சபையில் கூச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் துணிவோடு பேசினார்களே, ஓதி காட்டினார்களே, இந்த பிள்ளைகள் தான் நமது கண் குளிர்ச்சி. இப்படி உற்றாரும் உறவினர்களும் பெற்றோர்களும் குடும்பத்தார்களும் ஊர் மக்களும் பார்த்து, உங்க பிள்ளையா நல்லா பேசினாரே, உங்க பிள்ளையா அழகா ஓதுனாரே என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, அதுதான் ஒரு தாய் தந்தைக்கு கண் குளிர்ச்சி. அந்த கண் குளிர்ச்சியை எதிலிருந்து பார்க்கக்கூடிய தாய்மார்கள் பெற்றீர்கள், அருகிலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தந்தைமார்களும் பெற்றார்கள். அதிலும் குறிப்பாக அந்த பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கல்வி போதித்த நமது பள்ளியின் இமாம் அப்துல் ரவுஃப் நூரி ஹசரத் அவர்கள் அதை அதிகமாகவே அதை உணர்ந்திருப்பார்கள். ஒரு தாய் தந்தை அதை பார்த்து மகிழ்ச்சி அடைவதை விட அதை சொல்லிக் கொடுத்த அந்த உஸ்தாதுக்கு நம்ம சொன்ன செய்தி அழகா சொல்லிட்டார் அந்த புள்ள அப்படின்னு நினைக்கும் போது உள்ளத்தில் ஒரு பூரிப்பு ஏற்படும். அதுதான் துவா. எனவே உங்களது பிள்ளைகளை உங்களது இமாமினுடைய உஸ்தாதினுடைய அதிகமான துவாக்களை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை நீங்கள் தாய்மார்களை உருவாக்குங்கள். அதிகமாக இமாம்கள் பயான்களில் குர்ஆன் ஆயத்துகளையும் ஹதீஸ்களையும் சொல்லுவாங்க. நான் ஒரு திருக்குறளை சொல்லி ஆரம்பிக்க போறேன். திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறார், சொலல் வல்லன் சோறு விலன் அஞ்சான் அவனை இகல் வெல்லல் யாருக்கும் அரிது. தன் உள்ளத்தில் பட்ட கருத்தை சபையில் ஏறி எந்த தடுமாற்றமும் இல்லாமல் ஒருவர் தெளிவாக பேசுகிறானே, இவன் தான் அஞ்சான், இவன் தான் சோறு விலன், சோர்வு இல்லாதவன், இவனை யாராலும் வென்றுவிட முடியாது என்று திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறார். அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர்களாக நமது பிள்ளைகள் இருக்கிறார்கள். இதுதான் கண்குளிர்ச்சி, இதுதான் கண்குளிர்ச்சி. அல்லாஹ் இந்த கண்குளிர்ச்சியை மேற்கொண்டு அல்லாஹ் சிறப்பாக்கி தருவானாக. பெற்றோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகளே, உங்களை பொறுப்பை பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். யார் யாரெல்லாம் எதற்கெல்லாம் பொறுப்புதாரி?
ஒரு ஆட்சியாளர் குடிமக்களின் பொறுப்புதாரி. நாளை மறுமையில் அந்த ஆட்சியாளரை நிற்க வைத்து அல்லாஹ் கேள்வி கேட்பான், உனது குடிமக்களின் பொறுப்புகளை நீ சரியாக செய்தாயா? அதுபோல பெற்றோர்கள் உனது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீ சரியாக செய்தாயா? அல்லாஹ் பெற்றோரை நிற்க வைத்து கேள்வி கேட்பான். ஒரு மனைவியை நிற்க வைத்து கேள்வி கேட்பான், உனது கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்தாயா? கணவனை நிற்க வைத்து கேள்வி கேட்பான், உனது மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்தாயா? ஒரு ஆசிரியரை நிற்க வைத்து அல்லாஹ் கேட்பான், உனது மாணவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தாயா? இதில் முதன்மையானது பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமை. அந்த கடமையில் இந்த உலகில் நாம் குறை வைத்து விட்டால் நாளை மறுமையில் நாம் பெற்றெடுத்த இந்த பிள்ளைகள், நமது பிள்ளைகள், பாசத்தை பொழிந்த இந்த பிள்ளைகள் அல்லாஹ்வின் சன்னிதானத்தில், இறைவா இவர்கள் எனக்கு குறை வைத்தார்கள், ஒழுக்கத்தை போதிக்கவில்லை, நல்ல பெயர் சூட்டவில்லை, எனக்கு நேர் வழி காட்டவில்லை, நன்மை தீமை எடுத்து சொல்லவில்லை, எனவே நான் இப்படி சீரழிந்து கெட்டு போய் இப்படி உனக்கு முன்பாக வந்து தலை குனிந்து நிற்கிறேன் என்று நாளை மறுமையில் சொல்லிவிடுவார்கள். அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம்மையும் நம்ம குடும்பத்தார்களையும் குறிப்பாக நம்ம பிள்ளைகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள்புரிவானாக. அதற்கு காரணம் ஒழுக்கம். பெற்றோர்கள் ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும், ஒழுக்கத்தோடு கூடிய கல்வியை கொடுக்க வேண்டும். அன்பானவர்களே, பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லி வளர்க்கப்படும் குழந்தைதான் மரணம் வரை பொய் சொல்லாமல் வாழ்கிறது. பெற்றோர்களே பொய் சொல்லும் போது அதை பார்த்து வளரக்கூடிய பிள்ளை, நம்மளும் இப்படித்தான் பொய் சொல்லணும் போல, நம்ம அந்த அம்மா அத்தா தான் பொய் சொல்றாங்களே என்று பார்த்து அதை ரோல் மாடலாக பெற்றுக் கொள்கிறேன். பொறாமையின்றி வளர்க்கப்படும் அந்த குழந்தை அதிலிருந்து தவிர்ந்து கொள்கிறது. ஏமாற்றுத்தனம் செய்யக்கூடாது என்று சொல்லி வளர்க்கப்படும் குழந்தை அதிலிருந்து சரியாக தவிர்ந்து வாழ்கிறது. குறிப்பாக பெற்றோரை எப்படி மதிக்க வேண்டும், பெரியோர்களை எப்படி மதிக்க வேண்டும். எனக்கெல்லாம் சின்ன வயசுல ஞாபகம் இருக்கு, தெருவுல யாராச்சும் ஒரு பெரிய மனுஷங்க போனாங்கன்னா யதார்த்தமா கச்சலை கட்டிக்கிட்டு வேட்டி தூக்கிட்டு கட்டியிருப்போம். அவர்கள் வரும்போது தன்னையே மறந்து ஒரு பயந்து நடுக்கம் ஏற்பட்டு கச்சலை அவுத்து விட்டுட்டு கொஞ்சம் ஒதுங்கிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அதை எதிர்பார்க்க முடியாது. இன்றைய காலத்தில் அதை எதிர்பார்க்க முடியாது. ஒரு பெரியவர், ஒரு ஆலிமானவர், ஹாபிஸானவர் அந்த வெளியாக நடந்து போனால் எதிரே வரக்கூடிய சிறுவன் தொடை தெரியும் அளவிற்கு வேட்டி தூக்கி கட்டி கொண்டு, உனக்கெல்லாம் என்ன, என்னை விட பெரிய ஆளா என்று சொல்வதை போன்று ஒருவர் நடந்து வருவதாக தெரிகிறது. ஒழுக்கம் இல்லாமல் போய்விட்டது. நமது ஊர் என்று சொல்லவில்லை, எங்களது ஊர் என்று சொல்லவில்லை, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழல், பெற்றோரை மதிப்பது, பெரியோர்களை மதிப்பது, இதை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். மார்க்க கல்வி இன்றைக்கு மிகவும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ் மார்க்க கல்வியில் மீண்டும் புத்துணர்ச்சியை தருவானார். இன்றைக்கு உலக கல்வியின் மோகம் அதிகரித்து மார்க்க கல்வியினுடைய மகத்துவம் குறைஞ்சிருச்சு. ஒரே ஒரு செய்தி சொல்றேன். தமிழகத்தில் மிகப்பெரிய பேச்சாளர் அவர், எல்லா இடங்களுக்கும் பயானுக்கு போவார். அவர் சொன்ன செய்திதான், ஒரு மதரசாவிற்கு சென்று அந்த இமாமை சந்தித்த போது, என் பிள்ளைங்கிட்ட சில கேள்வி கேளுங்களேன், என் பிள்ளைங்க சொல்லுவாங்க பாருங்க அப்படின்னு இருக்காரு அவர். அவருக்கு அந்த பிள்ளைங்க மேல அவ்வளவு நம்பிக்கை. அப்ப அந்த இமாம் கேட்டிருக்காங்க, ஈமான் என்றால் என்ன?
யாருமே பதில் சொல்லல. அதுல ஒரு புள்ள மட்டும் எந்திரிச்சு நின்றுருக்கான். ஆக நம்ம மதரசா மானத்தை காப்பாத்த போற இந்த புள்ளதான். சொல்லுமா ராசா சொல்லு அப்படின்னு. அதுக்கு அந்த புள்ள சொன்ன செய்தி, ஈமான் என்றால் என்னன்னு கேள்வி கேட்டீங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். காட்டில் கவரிமான், புள்ளிமான், கஸ்தூரிமான், இப்படி பல மான்கள் இருக்கிறது. அதுபோல ஈமான் என்பதும் அதில் ஒரு வகை மான் என்று நான் கருதுகிறேன். இவர் விளக்கம் கொடுத்திருக்கார். ஈமான் என்றால் என்ன என்பதற்கு இவர் கொடுத்த விளக்கம் அது. இதை அவர் பல மேடைகளிலும் இதை பயானில் சொல்லி காட்டுகிறார். சொல்லி காட்டி சொல்லி காட்டி பேசி கடைசியில் வருத்தம் கொள்கிறார். ஈமான் என்றால் என்னவென்று தெரியாத பிள்ளைகளாக இன்றைக்கு நம்ம பிள்ளைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், தாய்மார்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஈமான் என்றால் என்னவென்று சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதற்காகத்தான் காலை மாலை மதரசாவிற்கு அனுப்பி வையுங்கள் என்று நமது இமாம் அவர்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறார். ஒரு இடத்துல கேட்கப்பட்டு இந்த ஒரு புள்ள, சின்ன புள்ள, முழுக்கின் பரல்களை பத்தி சொன்னாங்க. அதை பார்க்கும்போது கண்கள் கண்ணீர் வந்துருச்சு. முழுக்கின் பரல்களை பத்தி சொல்றேன், முழுக்கின் பரல்களை பத்தி சொல்லு அப்படின்னு ஒரு புள்ள சொல்லியிருக்கான். முழுக்கின் பரலுகள் மாவை நன்றாக பிசைந்து கொள்ளுதல், சட்டையில் வைத்த எண்ணெயை சூடாக்கி கொள்ளுதல். என்னடா சொல்லிட்டு இருக்க நீ? முறுக்கோட பரல் தானே கேட்கறீங்க, முறுக்கு இப்படி தானே சொல்றேன் அப்படின்னு. முழுக்கின் பரல்களை பற்றி கேட்கும் போது அவன் முறுக்கு சொல்றதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா மதரசாவோட. நமது மார்க்க கல்வி இன்றைக்கு எந்த அளவிற்கு பின்னடைவு ஏற்பட்டு போயிருக்கிறது. அன்பானவர்களே, ஹஸ்ரத் அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள், உலக கல்வியை கற்பதற்காக நம்ம பிள்ளைகளை அதிகாலையில் எழுப்பி சரியாக குளிக்க வைத்து யூனிஃபார்ம் மாட்டி பவுடர் அடிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷா தயார் பண்ணி கொண்டு வந்து வேன்ல ஏத்துற வரைக்கும் நம்ம சரியா செய்யறோம். ஆனால் மார்க்க கல்விக்காக மதரசாவுக்கு அனுப்பும் போது நம்ம பிள்ளை எப்படி வர்றாருன்னு சொன்னா, கண்ணுல அப்படியோ நீர் ஓடிக்கிட்டு வர்றாரு, வாணி வடிச்சு வர்றாரு. நேற்று நைட்டு தூங்கின அதே டிஷர்ட், அதே பழைய வேட்டி. ஆனால் ஒரு இடத்துக்கு விருந்துக்கு போனா நம்ம அப்படி போவோமா? நான் எனது மாணவரிடத்தில் கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். போய் டிஷர்ட் மாத்திட்டு வா, போய் நல்ல உடை அணிஞ்சிட்டு வா, இப்படி வரக்கூடாது, தொப்பி இல்லாம நீ உள்ள வரக்கூடாது, இப்படி கண்ணை கழுவாம வரக்கூடாது, வீட்டுக்கு போய் முகத்தை கழுவி ஒளி செஞ்சுட்டு வா. இப்படி ஸ்கூலுக்கு போவியா? உன்னை ஸ்கூலுக்குள்ள விட்டுருவாங்களா? அது என்ன மதரசானோட அவ்வளவு கேவலமா போச்சு உனக்கு என்று கேட்பது வழக்கம். இது இந்த கண்டிப்பு என்பது மார்க்க கல்வியின் மீது மரியாதை வர வேண்டும் என்பதற்காக. ஆனால் மதரசாவின் விஷயத்தை இன்றைக்கு எந்த அளவிற்கு நாம் பின்தங்கி இருக்கிறோம் அன்பானவர்களே. இதற்கெல்லாம் காரணம் செல்போன். செல்போன் இன்றைக்கு பிறந்த குழந்தை முதல் வளரும் குழந்தை வரை எல்லோருமே இன்றைக்கு செல்போன். நம்ம தாய்மார்கள் சொல்லுவாங்க, என் புள்ளனா செல்போன் இல்லாம சாப்பிடாது. இதை சொல்வதில் என்ன பெருமை இருக்கிறது உங்களுக்கு? என் புள்ள செல்போன் பார்க்காம சாப்பிடுறது இல்ல, தூங்குறது இல்ல. இன்றைக்கு ஒரு அறிவு மருத்துவர் சொல்கிறார், நமது பிள்ளைகள் அந்த பிரைட்னஸ் கூடுதலா வச்சு செல்போன் பார்க்கறாங்க. அது என்ன செய்யுதுன்னா, அந்த விழித்திரையில் போய் அந்த லைட், பவரான லைட் பற்றி அந்த கண் பார்வை குறையக்கூடிய மங்கக்கூடிய சூழல் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கும் சிறு பிள்ளைகளுக்கு ஏற்படுகிறது. செல்போனிலேயே மூழ்கிவிட்டதால் மூளை கோளாறு ஏற்படுகிறது, புத்தி மழுங்கி போகிறது, சிந்திக்கும் ஆற்றல் குறைகிறது, படிப்பில் கவனம் சிதறுகிறது. எதை பற்றியும் எந்த விவரமும் தெரியாமல் ஒரு மூலையில உட்கார்ந்துக்கிட்டு போனை மட்டும் நோண்டிக்கிட்டு இருப்பார். இந்த அஜித் மார்க்கெல்லாம் கேட்டு பாருங்க, இங்க இருக்க எல்லா பெரியார்கள்ட்டையும் கேட்டு பாருங்க. ஒரு காலம் இருந்தது, அன்றைக்கு மதரசா விடுமுறை, பள்ளிக்கூடம் விடுமுறை என்றால் மரத்துல ஏறி தொங்கிக்கிட்டு இருந்தோம். நாங்கெல்லாம் மரத்தில் ஏறி தொங்கிக் கொண்டிருந்தோம். ஏன்டா இப்படி அட்டூழியம் பண்றிய என்று கேட்ட காலம். இன்றைக்கு நமது பிள்ளை வீட்டில் ஒரு மூலையில முடங்கி போய் உட்கார்ந்துகிட்டு அதை விட்டு எந்திரிக்கிறது இல்லை. காரணம் செல்போன். அதை இப்படி பக்கத்துல உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாரு, இப்படி பக்கத்துல வச்சு நம்ம பிள்ளைகளுக்கு செல்போனை கொடுத்து கொடுத்து வீணாக்கி விட்டோம். ஏதோ போனை பார்த்தாவது என் புள்ள கொஞ்சம் சாப்பிடுது, அதனால போயிட்டு போய் கொடுக்குறோம். அடியுங்கள், அடித்து பிள்ளைகளை திருத்துங்கள். ஒழுக்கத்தை கற்பிப்பதற்காக ஒரு பெற்றோர் பிள்ளைகளை அடிப்பது எந்த குற்றமும் இல்லை. ஒரு நாளைக்கு பிள்ளை சொல்லணும், ஒரு நாள் அப்படி இருந்த எனது தாய் தந்தை அடித்து வளர்த்ததால் இன்றைக்கு நான் இப்படி நிற்கிறேன் என்று சொல்ல வேண்டும். நான் என்ன பெருமையா சொல்லல, பிள்ளைகள் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் அளவிற்கான பெற்றோர்களாக நீங்கள் உருவாக வேண்டும். முதலில் உங்களுடைய பிள்ளைகளை தொழுகைக்கு அனுப்புங்கள், ஃபர்தான தொழுகைகளுக்கு அனுப்புங்கள், ஃபஜ்ர் தொழுகைக்கே எழுத அனுப்புங்கள். என் பிள்ளைங்கள்ட்ட நான் கேட்கறது, ஏன்பா தொழு வர மாட்டீங்க? எங்க அம்மா எழுப்பி விட்டாதானே நான் தொழு வர முடியும். ஏன்னா மதரசாக்கு வரல, எங்க அம்மா எழுப்பி விடல. ஒருவேளை நான் எந்திரிச்சிட்டேன், எங்க அம்மா என்னை பார்த்து கேட்கறாங்க, பெரிய சூஃபி இவரு ஃபஜ்ர் தொழுகைக்கு போறாரா, படுத்து தூங்குடா, படுத்து தூங்கு என்று பெற்றோர்களை பிள்ளைகளை மழுங்கடிக்கிறார்கள். எனவே இன்றைக்கு மார்க்க கல்வியின் மகத்துவம் குறைந்து போய்விட்டது. தொழுகையின் மீது அச்சம் இல்லாமல் போய்விட்டது. பாங்கு சப்தத்தை கேட்டவுடன் நம்ம பிள்ளை துள்ளி குதிச்சு பள்ளி நோக்கி ஓடி வரணும். அதற்கு முதல் முத்தாய்ப்பாக பெற்றோர் வீட்டில் தொழ வேண்டும். ஒரு தாய் பாங்கு சப்தத்தை எதிர்பார்த்து காத்திருந்து சல்லாவை எடுத்து விரிங்க, உங்க பிள்ளை உங்கள்ட்ட சொல்லாமலே பள்ளி நோக்கி ஓடி வருவார். பாங்கு சப்தம் விழுந்ததும் கேட்கும் போது ஒரு தந்தை தொப்பி எடுத்து மாட்டிட்டு பள்ளி பக்கம் வாங்க, உங்களை பிள்ளை ஆட்டோமேட்டிக்கா தொலை வருவார். ஒரு தந்தை கேட்கிற பிள்ளையை பார்த்து, ஏன்டா தொலை போகல? நான் தொலை போகலதான் அத்தா, நீங்க எனக்கு 1008 வேலை இருக்கு, 1009 வேலையோடு இருக்கட்டும், என் கூட சேர்ந்து பள்ளிக்கு வாங்க என்று சொல்லும் காலம் வந்து கொண்டிருக்கிறேன். நமது பிள்ளையை நாம் திருத்துவதற்கு முன்பாக நாம் திருந்திக் கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை பிள்ளைகிட்ட வலியுறுத்தி சொல்றோம், தொலைப்போம். முதலில் நாம் தொழுகையாளியா, குர்ஆன் ஓதுனியா, நாம் குர்ஆன் எடுத்து ஓதுகிறோமா, இன்றைக்கு என்ன பாடம் ஓதுன, எத்தனை ஜுசு முடிச்சிருக்க, இன்றைக்கு கேட்பதில்லை. ஒரு டியூஷனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட திருக்குர்ஆனுக்கு இன்றைக்கு கொடுக்கப்படுவதில்லை. என் பிள்ளைக்கு ஒழுங்கா படிப்பு வரல, எவ்வளவு படிச்சு பார்த்தா மண்டையில் ஏறல, அதனாலதான் டியூஷனுக்கு அனுப்புறேன். எந்த தாய்மாராவது என் பிள்ளைக்கு ஒழுங்கா குர்ஆன் கல்வி வரல, அஜித்துட்டு சொல்லி கூடுதலா நேரம் எடுத்துக்கிறங்க, எப்படியாவது குர்ஆன் முடிக்க வைங்க என்று சொல்லுகிறோமா? இல்லை. மார்க்கு கல்வியில் பின்தங்கி விட்டோம். எனவேதான் நமது தலைவர் சொன்னது போல இன்றைக்கு போதைக்கு அடிமையாகி இன்ஜெக்ஷன் மூலியமாக போதை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு இன்றைக்கு இளைஞர்கள் வழிமாறி போய் கொண்டிருக்கிறார்கள். பாதையும் தெரியவில்லை, பயணமும் தெரியவில்லை, என்றைக்கு மௌத்து வருவோம் என்று தெரியவில்லை. அதே போதையில் இருக்கும் நிலையில் ஒருவருக்கு மரணம் வந்துவிட்டால் ஒரு போதை யூஸ் பண்ணும்போது, மது அருந்தும் போது அவரது உள்ளத்தை விட்டு ஈமான் எங்கோ போயிருது. அதே நிலையில அவர் மரணிச்சிட்டார். இப்போ அவர் எப்படி மரணிப்பார்? அல்லாஹ் பாதுகாப்பானாக, காஃபிராகவே மரணிக்கிறார். ஈமான் கொண்ட தாய் தந்தைக்கு பிறந்திருப்பார், ஈமான் கொண்ட நிலையில் வாழ்ந்திருப்பார், மரணிக்கும் போது உள்ளத்தில் ஈமான் இருக்காது. அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, நம்ம குடும்பத்தார்களை பாதுகாப்பானாக, நமது எதிர்கால சந்ததிகளை பாதுகாப்பானாக. குறிப்பாக இன்றைக்கு நமது கரங்களில் தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமது பிள்ளைகளை அல்லாஹ் பாதுகாப்பானாக, நமது இளைஞர்களை பாதுகாப்பானாக. ஒழுக்கம் என்று பேசும்போது அதில் சொல்ல வேண்டிய நிறைய செய்திகள் இருக்கிறது. எனக்கு பின்பும் பேச வேண்டிய ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர் இருக்கிறார் என்பதற்காக நான் இதோடு முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மார்க்க கல்வியின் மீது ஒரு பற்று வரக்கூடிய, பாசம் வரக்கூடிய, முக்கியத்துவம் வரக்கூடிய, மரியாதை வரக்கூடிய நல்ல சமூகமாக அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. நமது பிள்ளைகளுக்கு திருக்குரானினுடைய நல்ல கல்வியை, ஒழுக்கத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா போதித்து உலகில் சிறந்தவர்களாக தலை நிமிர்வதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.